ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலின் சூப்பரான அப்டேட்டுங்க. கார்த்திகை தீபம் சீரியலில் வந்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்திகிட்ட வந்து எல்லா உண்மையும் கேட்குறாங்க. கார்த்தி எல்லா உண்மையும் சொல்வாரா, இல்லை சாமுண்டீஸ்வரியே வந்து எல்லா உண்மையும் கண்டுபிடிப்பாங்களான்னு சொல்லி பார்க்கலாமா? ஆனால் வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தி வந்து வந்து சாமுண்டீஸ்வரி முன்னாடி வந்து தலை குனிகிற மாதிரி வந்து தான் காட்சிகள் வந்து காட்டப்படுது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஒரு பக்கம் வந்து ரேவதிக்கும் கார்த்திக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரொமான்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து தீபாவுக்கும் கார்த்திக் இருந்த பேரை விட வந்து இப்போ வந்து ரேவதிக்கும் கார்த்திக் இருக்க அந்த ரொமான்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குன்னு சொல்லி தான் ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே தீபாவுக்கும் கார்த்திக் இருந்த பேர் தான் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த வாரம் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது கார்த்தியும் வந்து ரேவதியும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து இப்போ வந்து சந்தோஷமாக இருக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா வந்து கார்த்தி வந்து தன் மனசில் இருந்த காதலை எல்லாத்தையுமே வந்து ரேவதி கிட்ட சொல்லிட்டாங்க. ரேவதிக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சும்மா வந்து கார்த்தி வந்து கிண்டல் பண்ணிட்டுலாம் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய பிரச்சனையாக வந்து சந்திரகலா சிவனாண்டியோட சித்தப்பா செய்த சம்பவம் தான் வந்து இப்போ வந்து பரபரப்பாக பேசப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வந்து சந்திரகலா போகிற காரில் வந்து ரெக்கார்டிங் பண்ணி வந்து கார்த்தி வந்து ஒரு செல்ஃபோனை வச்சுருவாங்க. அது அந்த ஃபோனில் வந்து பேசுகிற எல்லாமே வந்து கார்த்தி கேட்டுரும். அதனால சந்திரகலாவோட அடுத்த திட்டம் என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கும். அப்படி திட்டத்தை தெரிஞ்சுக்கும் போது வந்து கார்த்தி வந்து அதுக்கு முன்னேற்பாடாக வந்து ஏற்பாடெலாம் பண்ணிட்டு இருப்பார். ஆனால் சந்திரகலாவும் சிவனாண்டி சித்தப்பா 3 பேருமே சேர்ந்து அந்த கோவில் கட்ட வேண்டிய இடத்துல வந்து ஒரு டெட் பாடியை வந்து போட்டுருவாங்க. அந்த டெட் பாடியை போட்டனால வந்து அப்படியே அந்த கையோட வந்து ஃபோன் பண்ணி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கோவில் கட்ட வேண்டிய இடத்துல ஒரு டெட் பாடி இருக்குது, இந்த இடத்துல கோவில் கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடியே சிவனாண்டியோட சித்தப்பா இன்ஃபார்ம் பண்ணிடுவார். அதை பார்த்து வந்து போலீஸ் என்ன பண்ணுவாங்கன்னா உடனே சாமுண்டீஸ்வரிக்கு பாட்டிக்கு எல்லாத்துக்குமே ஃபோன் பண்ணிடுவாங்க. கார்த்திக்கு முதற்கொண்டு எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி அந்த இடத்த வந்து கோவில் கட்டுறதுக்கு ஆகாது, அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல டெட் பாடி இருக்குது, அதை நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து எப்படி சொல்லி நாங்கள் வந்து எப்படி நடந்துச்சுன்னு சொல்லி நாங்கள் இது பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து கார்த்திக் சொல்கிறாரு, சரி பண்ணிக்கலாம் வாங்க எல்லாமே வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஊர் மக்கள், ஊர் சாமுண்டீஸ்வரி எல்லாமே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தாங்கன்னா வந்து அந்த இடத்துல வந்து குழி தோன்றாங்க. குழி தோண்டும் போது பார்த்தா அந்த இடத்துல வந்து ஒரு சாமி சிலை வந்து கிடைக்குது. அதை பார்த்து ஊர் மக்கள் எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. இது எப்படி நடந்திருக்குன்னு சொல்லி சிவனாண்டி சந்திரகலா எல்லா பேரும் பேரதிர்ச்சி அடைஞ்சு அப்படியே நிற்கிறாங்க. ஆனால் கார்த்திக் வந்து அதுக்கு முன்னாடியே நல்லா திட்டம் போட்டு இவங்களெல்லாம் ஏமாற்றணும், அது மட்டும் இல்லாமல் வந்து இவங்களோட சதி திட்டத்தை வந்து நம்ம வந்து முறியடிக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாரு கார்த்திக். ஒரு பக்கம் சாமி சிலையை பார்த்து வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சந்திரகலா வந்து எப்படியாவது இவனை வந்து மாட்டி விடணும், இவனை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பி ஆகணும், அப்போ தான் வந்து நம்மளோட திட்டமெல்லாம் வந்து செல்லுபடியாகும், அப்படி இல்லைன்னா நம்மளோட திட்டமெல்லாம் வந்து செல்லுபடி ஆகாது, இவன் இந்த வீட்டிலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பிளான் போடுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து சந்திரகலா வந்து சொல்லாததுக்கு முன்னாடியே சாமுண்டீஸ்வரிக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு. எப்படி சந்தேகம் வந்துச்சுன்னா வந்து கார்த்தி வந்து பாட்டிக்கு சப்போர்ட்டை வந்து இந்த கையெழுத்து போடுங்க, இந்த ஒரு டைம் கையெழுத்து போடுங்கன்னு நான் அப்புறம் சொல்கிறேன் சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து சாமுண்டீஸ்வரி வந்து கையெழுத்து போட்டுறாங்க. சாமுண்டீஸ்வரிக்கு ஏற்கனவே கொஞ்சம் டவுட் இருந்துச்சு, இப்போ வந்து முழுசாக டவுட் வந்துடுது. இன்னும் வந்து கார்த்தி வந்து தன்னோட உண்மையெல்லாம் சொல்லிடுவாரான்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.